சிவபெருமான் ஆனந்த நடனமிட்டு தேவர்கள் அனைவருக்கும் கேட்ட வரங்களை தந்து அருளிய நேரமாக பிரதோஷ நேரம் கருதப்படுகிறது. தேவர்கள் வழிபட்டு நலன் பெற்ற இந்த நேரத்தில் நாமும் சிவபெருமானை வழிபட்டால் சிவபெருமானின் பரிபூரண அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. 2024 ஆண்டு கடைசி சனிப்பிரதோஷம். ஒவ்வொரு மாதமும் திரியோதசி திதி வரும் நாளை பிரதோஷ நாளாக கருதி வழிபடுகிறோம். வளர்பிறை, தேய்பிறை என மாதத்திற்கு 2 பிரதோஷங்கள் வரும். பிரதோஷங்களில் மிகவும் முக்கியமான பிரதோஷமாக கருதப்படுவது சனி பிரதோஷம். அதுவும் 2024ஆம் ஆண்டின் கடைசி பிரதோஷமே சனி பிரதோஷமாக அமைவது மிகவும் சிறப்பானதாகும். டிசம்பர் மாத தேய்பிறை பிரதோஷமும் இந்த ஆண்டின் கடைசி பிரதோஷமான சனி பிரதோஷம் டிசம்பர் 28ஆம் தேதி அமைகிறது. டிசம்பர் 28ஆம் தேதி அதிகாலை நள்ளிரவு 2:42 மணி துவங்கி டிசம்பர் 29ஆம் தேதி அதிகாலை 3:54 வரை திரியோதசி திதி உள்ளது. இது மார்கழி மாதத்தில் வரும் சனி பிரதோஷம் என்பதால் இது மிக உன்னதமான நாளாக கருதப்படுகிறது. சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான 8 விரதங்களில் ஒன்று பிரதோஷ விரதம். இது வரும் கிழமைகளை பொறுத்து அதன் சிறப்புகளும் பலன்களும் மாறுபடும். பிரதோஷங்களில் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதனாலேயே இதனை சனி மகாபிரதோஷம் என சிறப்பித்து சொல்லுவது உண்டு. சிவபெருமான், பார்வதி தேவி மற்றும் சனி பகவானுக்குரிய வழிபாட்டு நாள் என்பதால் தீராத துன்பங்களிலிருந்து விடுபட நினைப்பவர்கள் கண்டிப்பாக வழிபட வேண்டிய நாளாக இது கருதப்படுகிறது. பிரதோஷத்தன்று செய்ய வேண்டியவை. சனி பிரதோஷம் அன்று சிவ வழிபாடு மற்றும் சிவ அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கிக் கொடுக்கலாம். சிவன் சன்னதியில் விளக்கேற்றி வைத்து வடகிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து சிவனுக்கு பூஜை செய்வது நல்லது. பகல் முழுவதும் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு மாலையில் பிரதோஷ பூஜை நிறைவடைந்த பிறகு விரதத்தை நிறைவு செய்வது மிகச் சிறந்த பலனை கொடுக்கும். பிரதோஷ நேரத்தில் நீங்கள் சிவனிடம் என்ன வேண்டிக் கொண்டாலும் அது அப்படியே நடக்கும். அதனால் பிரதோஷ காலத்தில் சிவனை நினைத்து மனதார தியானம் செய்து சிவ மந்திரங்களை ஜபித்து வழிபட்ட பிறகு உங்களின் பிரார்த்தனைகளை கொடி மரத்தின் முன்பு அமர்ந்து சிவனிடம் மனதார முறையிடுங்கள். உங்களின் கோரிக்கைக்கு நிச்சயம் ஈசன் செவி சாய்ப்பார்.